அதாவது வந்து நம்ம ஏன் இந்த உலகத்தை காரணங்காட்டி சில தப்புகளை நம்ம செய்யவே கூடாது. என்ன தப்புன்னா, அப்போ தான் நம்ம என்ன தப்பு அப்படின்னா, இப்போ வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். வீட்டில் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். இல்லை இந்த உலகத்தில் பாரு அவங்க எல்லாருமே இருக்காங்க, நான் எல்லாருமே வீட்டில் அப்படி யாருமே செய்கிறது இல்லையே, வீட்டில் வந்து பெண்கள் தான் அந்த வேலையை செய்வாங்க, பெண்கள் தான் சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை காரணம் காட்டி அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறதுன்னு காட்டி நீங்கள் வந்து அந்த செயலை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதாவது உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். ஏன்னா பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டதுக்கே காரணம் என்னென்னா, வீட்டில் உள்ள வேலைகளை வீட்டில் உள்ள எல்லாருடைய வேலையும் செய்வதற்காக தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாமே மறுக்கப்பட்டது, சுதந்திரம் மறுக்கப்பட்டது, விருப்பங்கள் மறுக்கப்பட்டது, இப்படி அடிமைப்படுத்தப்பட்டார். அப்போ அதனால் நீங்கள் வந்து அது வந்து ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் நமக்கு வந்து நம்ம வேலையை நாம் செய்யும்போது தான் நமக்கு நல்ல பண்புகளும் ஏற்படும். பிறரை வச்சு இப்போ பெண்கள் எல்லா வீட்லேயும் அதானே நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணும்போது பெண்கள் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்வாங்க, உங்களுக்கு நல்ல பண்புகளே இருக்காது. மற்றவங்களை அடிமையாக, ஒரு பெண்களை அடிமையாக பார்க்குற ஒரு பார்வை வந்துடும் உங்களுக்கு. அதனால் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். வீட்டில் சோம்பேறியாக இருப்பீங்க, பெண்களை பார்த்தா ஒரு அடிமையை பார்க்குற மாதிரி பார்ப்பீங்க. அதனால் பாதிக்கப்பட போகிறது யார்? நீங்களும் அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணும் தான் பாதிக்கப்படுவாங்க, பெண்களும் தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த உலகம் எங்கே வேணாலும், நாளைக்கு இந்த உலகம் வந்து விண்வெளிக்கே கூட போட்டோம், அவங்க வந்து வேற்று கிரகத்தில் கூட குடியேறட்டும் மனிதர்கள். ஆனால் எங்கே போனாலும் ஒரு விஷயம் மாறாது. எதுன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். உங்கள் ஆடைகளை நீங்கள் தான் துவைக்கணும். வேலைக்கு கூட ஆள் வச்சுக்கக்கூடாது. வீடுங்கிறது வந்து அங்கே வந்து ஒருத்தர் அந்நியர்கள் உள்ளே வரக்கூடாது. உன் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் உன் வீட்டை சேர்ந்தவர்களே வரக்கூடாது. உன்னுடைய அம்மா கூட உன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. உன்னுடைய மனைவி கூட உன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நீ உன் மனைவி வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அந்த அளவுக்கு தனிமை என்பது பிறரது இடையூறுகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போய்ட்டு, ஒரு குடும்பம்னாலே அங்கே ஒரு 4-8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டில் வந்து ஒரு படுக்கை அறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவறை, ஒரு சமையலறை, இதுதான் ஒரு வீடு. ஒரு படுக்கை அறையோட அளவு ஒரு 10 அடி அகலம் 10 அடி, இதுதான் வந்து 10 அடி அகலம் 10 அடி நீட்டம். இதுதான் வந்து ஒரு படுக்கை அறையோட அளவு. இந்த மாதிரி எளிமையாக இருக்கணும். எல்லாருடைய வீடும் இப்படி தான் இருக்கணும். ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாது. நீ வந்து பெரிய பணக்காரராக இருக்கலாம், அது வந்து தொழில் சார்ந்து நீ சம்பளம் வாங்குறதுல ஏற்றத்தாழ்வு அதை தவிர்க்க முடியாது. நல்ல திறமையானவங்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுத்தா தான் அந்த திறமைக்கு மதிப்பு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் தொழிலில் ஏற்றத்தாழ்வு தவிர்க்க முடியாது. ஆனால் நம்ம வசிக்கிற வீடு இருக்குது பாருங்கள், அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ தொழிலில் வந்து ஏற்றத்தாழ்வு வந்து இப்போ ஒரு மருத்துவமனை இருக்குன்னா அங்கே டாக்டர் இருப்பார், நர்ஸ் இருப்பாங்க, கம்பவுண்டர் இருப்பாங்க, துப்புரவு பணியாளர் இருப்பாங்க, வாட்ச்மேன் இருப்பாங்க. இது எல்லாம் சேர்ந்தது தான் மருத்துவமனை. அப்போ மருத்துவருக்கு நீங்கள் அதிக சம்பளம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவர் திறமையில் அதிகமாக இருக்கார். அதனால் அதுக்கு அடுத்தல நர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு அது குறைஞ்ச சம்பளம் கொடுத்தாகணும். இந்த தொழில் ஏற்றத்தாழ்வுகள் என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் தவிர்க்க முடியாது. ஆனால் இவர்கள் எல்லாரும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க பாருங்கள்.
அந்த மருத்துவராக இருக்கட்டும், அந்த நர்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த கம்பவுண்டர், துப்புரவு பணியாளர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வீடு. அப்போ தொழிலில் தான் ஏற்றத்தாழ்வு. வீடுன்னு வந்துட்டால் நாம் எல்லாரும் நம்மளை நாம் மனிதராக உணர வேண்டும். நாமெல்லாம் சமம். தொழிலில் தான் நீ வேற, எனக்கு சம்பளம் அதிகம், உனக்கு சம்பளம் கம்மி, அது தொழிலில். ஆனால் வீடுன்னு வந்துட்டால் நாமெல்லாம் மனிதர்கள் அப்படிங்கிற அதை உணர்த்துற மாதிரி இருக்கணும். அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. வீடு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து ஒரு டாக்டருக்கும் வீடு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு செவிலியருக்கும் வீடு ஒரே அளவு தான் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த அந்த மருத்துவருக்கு சம்பளம் நிறைய பணம், அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கலாம். அந்த நிறைய பணத்தை வச்சுட்டு அவர் நிறைய செலவு பண்ணலாம். எங்கள் ஹோட்டல் கூட போகலாம், அல்லது வந்து ஹோட்டலுக்கு போகலாம், அல்லது வந்து ஹோட்டலுக்கு போகிறாங்களா இல்லையா சுற்றுலா போகலாம், நல்ல விருப்பப்பட்ட ஆடைகளை வாங்கிக்கலாம். ஆனால் அவருடைய ஆடையை அவர் தான் துவைக்கணும். இந்த மாதிரி அவரவர் வேலையை அவரவர் தான் செய்யணும். மற்றவங்க வீட்டில் உள்ள வேலைகளை மற்றவங்கள வச்சு செய்யக்கூடாது. வீட்டுக்குள்ளே வேறு யாரும் வரக்கூடாது. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க தான் இருக்கணும். அந்நியர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது. அப்படி உள்ளே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு மனைவி வீட்டுக்குள்ளே இப்போ கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போனாங்கன்னா கணவனுடைய எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. சமைக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுபோல் ஒரு மகன் வீட்டுக்குள்ளே அம்மா போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அனுமதிக்கணும்னா மகனுடைய எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு இந்த அம்மா வெளியில் வந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு இயல்பாக இருக்கணும். பெண் விடுதலை என்பது இயல்பாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு விதிமுறை என்னென்னா, ஒருத்தர் வீட்டுக்குள்ளே ஒரு குடும்பம்னா 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு, தனித்தனி சமையல், அந்த வீட்டுக்குள்ளே தனி கழிவறை, தனி சமையலறை, தனி குளியலறை இருக்கணும். அவங்க வேலையை அவங்க தான் செய்யணும். இன்னொருத்தர் அவங்க வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. வீட்டு வேலைக்கு கூட வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது. இந்த மாதிரி. ஏன்னா வீட்டு வேலைக்கெல்லாம் யாரும் வைக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்னா, வீடுங்கிறது வந்து ஒரு தொழில் நடக்கிற இடம் கிடையாது. தொழில்னா என்னது? தொழில்னா அங்கே அன்பு பாசம் உறவுமுறைக்கு இடமே கிடையாது. தொழில் செய்கிற இடங்களில் அண்ணன்னோ அப்பான்னோ நீ யாரையுமே கூப்பிடக்கூடாது. அம்மான்னு யாரும் உறவுமுறைக்கு அன்பு பாசத்துக்கே எங்கள் இடம் கிடையாது. ஏன்னா அன்பு பாசம்னு வரும்போது நீங்கள் உரிமை எடுத்துப்பீங்க. ஒரு வேலையை சொன்னால் செய்ய மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு பையன், ஒரு அம்மா வந்து ஒரு பையன்கிட்ட ஒரு வேலை சொல்கிறாங்கன்னா அந்த பையன் வேண்டான்னு சொல்லலாம். நான் அப்புறம் செய்வேன், நான் இப்போ செய்ய மாட்டேன், எனக்கு போர் அடிக்கு அப்படின்னு. ஆனால் அதே நேரத்தில் வேலை செய்கிற இடத்துலையும், ஏன்னா இது வந்து ஒரு அம்மா சொல்கிற வேலையை பையன் வந்து மறுப்பதற்கு உரிமை இருக்குது. அப்புறமா செய்கிறேம்மா ஒன்று அம்மாவும் விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இது அன்பு சார்ந்த இடம். இங்கே வந்து நீ கண்டிப்பாக செஞ்சாகணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. அதே தொழில் செய்கிற இடத்துல அங்கே அன்புக்கு இடம் கிடையாது. அங்கே வந்து சொன்னால் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அது தொழில் என்பது கடினமான வேலைகள், அது எல்லாமே கடினமான வேலை. அங்கே அதிகாரத்தை காட்டினா தான் அந்த வேலை நடக்கும். அந்த வேலை நடந்தே ஆகணும். தொழிலுங்கிறது பார்த்திங்கன்னா அந்த வேலை நடந்தே ஆகணும். இப்படி தொழிலில் அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது. அப்போ வீடுங்கிறது வந்து தொழில் செய்கிற இடம் கிடையாது. வீடு என்பது அன்பு பாசம் நிறைந்தது. அப்போ வீட்டுக்கு வேலைக்காரங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே யாரையாவது கூட்டிகிட்டு வரீங்க, உள்ளே அனுமதிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து முதலாளி ஆகிடுவீங்க. அந்த வேலை செய்கிறவங்க தொழிலாளி ஆகிடுவாங்க. ஒரு வேலை செய்கிற இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த மனப்பான்மை இங்கே வீட்டுக்குள்ளே வந்துடும். அதனால தான் வீட்டுக்குள்ளே யாரையும் வேலையாட்களை அனுமதிக்கக்கூடாது. அவரவர் வேலையை அவரவர் தான் செய்யணும்.
ஒரு நீங்கள் யாராவது வேலைக்காரங்க வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வேலைக்காரங்களை நீங்கள் ஒரு முதலாளி மாதிரி பார்ப்பீங்க, சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஏதாவது திருடிடக்கூடாது, ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலாளி மாதிரியே பார்த்துட்ருப்பீங்க, ஒரு மேனேஜர் மாதிரியே பார்த்துட்ருப்பீங்க. அவங்களும் பயந்து பயந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மை இங்கே வந்து விடும். எங்கே இந்த வீட்டு வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டு வேலை செய்யும்போது ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மை குடும்ப அமைப்புகளில் வந்துவிடும். குடும்ப அமைப்புங்கிறது என்னென்னா மென்மையான வேலைகளை தான் செய்யணும், அவங்கவுங்க வேலையை அவங்களே செய்யணும், ஹாயாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். யாரையும் நம்ம வந்து தொழில் செய்கிற அன்பு பாசம் இல்லாமல் யாரையுமே பார்க்கவே கூடாது. ஒரு குடும்பம்னா அங்கே யாரையுமே நம்ம அன்பாக பார்க்கணும், எல்லாரையும் அன்பாக பேசணும், பாசத்தோடு பேசணும், பாசத்தோடு திட்டலாம், கோபத்தோட அன்போடு திட்டலாம், அன்போடு அடிக்கக்கூட செய்யலாம், அம்மா வந்து பையனை அடிக்கலாம், எல்லாத்துலேயும் ஒரு அன்பு இருக்கணும். அப்போ நீங்கள் வீட்டுக்கு வேலைக்காரங்களை வைக்கும்போது அவங்கள நீங்கள் அன்போடெல்லாம் பார்க்க முடியாது. அவங்கள வந்து ஒரு நீங்கள் முதலாளி ஆகிடுவாங்க, அவங்க தொழிலாளி ஆகிடுவாங்க. அப்போ வந்து ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மை வீட்டுக்குள்ளே வந்துடும். வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வீடுன்னா எப்படி இருக்குன்னா மென்மையான வேலைகளை தான் செய்யணும், ஈஸியான வேலைகளை செய்யணும், ஜாலியாக இருக்கணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். அப்போ தான் மென்மையான வேலைகளாக அது மாறும். மற்றவங்களுக்காக சமைக்கும்போது தான் 2-3 மணி நேரம் சமைப்பாங்க. மற்றவங்களுடைய துணியெல்லாம் துவைக்கும் போது தான் 2-3 மணி நேரம் துவைச்சிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க துணியை அவங்கவுங்களே துவைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக முடிச்சுட்டு அவங்கவுங்களே பார்த்துப்பாங்க அது. அப்போ அவங்கவுங்க சமையலை அவங்களே சமைக்கணும் அப்படின்னா ஈஸியாக ரொம்ப மெனக்கெட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றவங்க சாப்பிட்ணுங்கிறக்காக தான் இந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. நீ சமைக்கிற உணவு நீ தான்ப்பா சாப்பிட போகிற அப்படின்னா அப்போ அது எளிதாக சமைச்சிருவீங்க. நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எளிதாக சமைப்பீங்க. சமயத்தில் சமைக்காமல் பழங்களை சாப்பிட்டு கூட நீங்கள் படுத்து தூங்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீ எளிமையாக சமைச்சாலும் அதை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து, இப்படி எல்லாருமே எளிமையாக சமைக்கலாம், குறைஞ்ச நேரத்தில் சமைச்சிட்டு அதை பகிர்ந்து உண்ண வேண்டும். அவரவர் உணவே அவரவரே சமைக்கணும். அப்புறம் அந்த சமைத்த உணவுகளை வெளியே எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களோடு பகிர்ந்து பொதுவான இடத்துல வச்சு உண்ணலாம், வீட்டிற்கு வெளியே. இந்த மாதிரி அவரவர் வேலையை அவரவரே செய்யணுங்கிறது வந்து அது எந்த ஒரு உலகத்துலேயும் சரி, எந்த ஒரு நாம் என்ன தான் முன்னேறிட்டோம், நம்ம பெரிய நாகரிகத்தில் முன்னேறிட்டோம் அப்படின்னா கூட அவரவர் வேலையை அவரவர் தான் செய்யணும். அவரவர் குண்டியை எப்படி அவரவர் கழுவுவாங்களோ இப்போ அதுபோல் தான் நாம் வந்து நம்ம பல்லு துலக்கிறது எல்லாம் நாம் தானே பண்ணுறோம். பல்லு துலக்கிறது, குளிக்கிறது, குண்டி கழுவுறது, இது எல்லாம் நாம தானே பண்ணுறோம். நமக்காக இன்னொருத்தர் பண்ண முடியாதுல்ல. இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு பல்லை துலக்கி விட முடியாது, உங்களை குளிப்பாட்டி விட முடியாதுல்ல. அதுபோல் நம்ம வேலையில் இந்த உணவு சமைக்கிறதும் நம்முடைய வேலை தான். இன்னும் ஒரு படி மேலே போனால் நமக்கான உணவை நாமே உற்பத்தி செய்ய வேண்டும். அப்படி ஒரு அப்போது அந்த மாதிரி. ஆனால் அது இந்த உலகத்தில் சாத்தியமானால் அதில் வந்து 50% நம்ம சாத்தியம். நமக்கான உணவை நாமே எப்படி உற்பத்தி செய்வது அப்படின்னா அதை ஒரு 50% சாத்தியப்படுத்தலாம். எப்படின்னாக்கா வந்து எல்லாருக்குமே 2 ஏக்கர் நிலம் கொடுக்கணும்.
அது நீ என்ன தொழில் பார்த்தாலும் சரி, நீ ஒரு மருத்துவராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆனால் உனக்கு 2 ஏக்கர் நிலம் வந்து இந்த அரசாங்கம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். நம்ம எல்லாருமே விவசாயத்தில், நமது வேர்கள் விவசாயத்தில் இருக்கணும். அடிப்படையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு வேலை. அதாவது எல்லாத்துக்குமே 2 ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்துட்டு, 2 ஏக்கரோ 1 ஏக்கரோ கொடுத்துட்டு அதில் விளையிற உணவுப் பொருட்களை நீங்கள் வந்து யாருக்கும் வந்து விற்பனை செய்யக்கூடாது. விற்பனை செய்யாமல் பிறருக்கு கொடுத்து உண்ணுவது. உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்க, அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து உண்றீங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். நீங்கள் மருத்துவராக இருங்க, இன்ஜினியராக இருங்க, ஆசிரியராக இருங்க, டாக்டராக இருங்க, எம்எல்ஏவாக இருங்க, யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் 8 வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ வந்து அதுலேருந்து உற்பத்தி ஆகிற உணவுகளை தான் எல்லாருக்கும் எப்படி கொடுக்க முடியும்? விற்பனை எப்படி விற்பனை செய்யக்கூடாது. அப்போ எந்த உணவுகளை நாம் விற்பனை செய்யணும்னா விவசாயத்தையே தொழிலாக எடுத்து நடத்துகிறாங்க பாருங்கள். நீ எந்த தொழில் செஞ்சாலும், நீ டாக்டராக இருந்தாலும் இன்ஜினியராக இருந்தாலும் உனக்கு வந்து 2 ஏக்கர் நிலம் உண்டு. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் உண்டு. அதில் நீ ஓய்வு நேரத்தில் தினசரி ஒரு 2 மணி நேரம் செலவழித்து அதில் நீ எதை உற்பத்தி பண்ணுறியோ அதை நீ பிறரோடு பகிர்ந்துக்க, சும்மா கொடு. எந்த வித பணத்தையும் பெறாமல் சும்மா கொடுக்கணும். அப்போ காய்கறிகள் நமக்கு தேவையான எல்லா உணவுப் பொருளும் இப்படி கிடைக்காது தான். அப்போது அதை பூர்த்தி செய்வதற்கு விவசாயத்தையே தொழிலாக செய்வாங்க பாருங்கள். பிரதானமாக விவசாயத்தை இப்போ ஒருத்தர் மருத்துவராக இருக்கார் முழு நேரமும், அதுபோல் சிலர் விவசாயத்தையே முழு நேரமாக செய்வாங்கள்ல, அவங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் நிலத்தை கொடுத்துடணும் அவங்களுக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே 2 ஏக்கர் நிலம் இருக்கணும். ஆனால் விவசாயத்தையே தொழிலாக நான் செய்ய போகிறேன், எனக்கு முழு நேரமும் நான் செய்ய போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். ஒரு டாக்டர் அவருக்கு 2 ஏக்கர் நிலம் இருக்கும், ஒரு இன்ஜினியர்னால் அவருக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்கும், ஒரு மெக்கானிக்னா அவருக்கு 2 ஏக்கர் நிலம் இருக்கணும். இப்படி நீ என்னவா இருந்தாலும் சரி, 8 வயசுக்கு மேற்பட்டாச்சுன்னா உனக்கு 2 ஏக்கர் நிலம் இந்த உலகத்தில் கொடுத்துடணும். ஆனால் நான் விவசாயத்தையே முழு நேரமாக தொழிலாக செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது உனக்கு ஒரு 10 ஏக்கர் கொடுத்து அதில் உற்பத்தி பண்ணுறது தான் நீ விற்பனை செய்யணும். அப்படி விவசாயத்தை முழு நேர தொழிலாக செய்கிறாங்க பாருங்கள், அதைத்தான் அவங்க தான் வந்து தங்கள் விவசாய நிலங்களில் உற்பத்தி செய்கிற உணவுகளை விற்பனை செய்ய வேணும். மற்றபடி வந்து விவசாயத்தை முழு நேர தொழிலாக செய்யாமல் ஒரு டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் நல்லாயிருக்கும், அதில் உற்பத்தி ஆகிற உணவுகளை விற்பனை செய்யக்கூடாது. சும்மா உனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதம் உள்ளதை மற்றவங்கள்ட்ட கொடுத்துடணும். இதுதான் வந்து இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கணும் அப்படின்னு இப்படி ஒரு ஏற்பாடு இருந்திருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விவசாயத்தில் எதுக்கு அந்த டாபிக் வந்து சிந்தர். சரி, அப்போ வந்து நம்ம வந்து என்ன தான் இந்த உலகம் மாறுதல் அடைஞ்சாலும் சில விஷயங்கள் மாறவே கூடாது, மாறி இருக்கக்கூடாது. நம்ம தப்பாக வாழ்ந்துட்டு வரோம். அதாவது பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்களை அடிமைப்படுத்தி ஆடம்பர சொகுசாக வாழ்ந்துடலாம், பெண்கள் மென்மையாக இருக்காங்க, ஏப்பச்சா இழிச்சாயம் பார்த்தா இழிச்சாயம் மாதிரி தெரியுது, அவங்கள ஏமாற்றி வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செஞ்சு அவங்க மேலே குதிரை ஏறி இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணம் தான் வந்து பெண்கள் அடிமையானது காரணம், பெண்களும் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம வீட்டில் வேலை செய்கிறங்கிற போர்வையில் வீட்டிலேயே வேலை செஞ்சுட்டு ஆண்களை வந்து வெளியில் வேலைக்கு செஞ்சு விட்டு அவனுடைய உழைப்பை சுரண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்களும் ஐடியா போட்டாங்க. இந்த மாதிரி விதிமுறையை மீறி நம்ம வாழ்ந்ததுனால தான் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை, சுயமரியாதை இல்லை, மரியாதை எல்லாம் போச்சுது. பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க நிறைய. அதனால் ஆண்களும் பாதிக்கப்பட்டாங்க. ஆண்களுடைய பண்புகளும் கெட்டு போயிடுச்சு. நீ பெண்களை அடிமையாக பார்க்கும்போது உன்னுடைய பண்பும் கெட்டு தானே போகும். அவங்களையும் உன்ன மாதிரி ஒரு ஆளாக பார்க்கும்போது தான் அவங்களுடைய உரிமைகளுக்கு தலையிடாமல், அவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடாமல் இருந்தால் தான் நீயும் நல்ல பண்புடையவர்களாக இருக்க முடியும். வீட்டில் நீனும் உழைக்கணும், வீட்டுக்கு வந்தால் நீனும் உன்னுடைய உணவுகளை சமைக்கணும், உன்னுடைய ஆடைகளை, அப்போ உனக்கும் நல்ல பண்பு வந்திருக்கும். நீ பெண்களை அடிமைப்படுத்தினதுனால அப்போ உனக்கும் கெட்ட பண்பு வந்துருச்சு. அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டதால், வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டதால், விரும்பி ஏற்றுக்கிட்டாலும் சரி, வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டாலும் சரி, பெண்களுக்கும் கெட்ட பண்பு வந்துருச்சு. கெட்ட பண்பு வந்துருச்சு, அந்த கோபம் இல்லாமல். அப்போ இப்படி தான் வந்து நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அது எந்த உலகமாக இருந்தாலும் சரி, நம்ம விண்வெளிக்கே போனாலும் அங்கேயே நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை நாம் வாழ வேண்டும். நம்ம பண்ண தப்புங்கிறது என்னென்னா, அது மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸை நாம தான் துவைக்கணும். இப்போ இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நீ சொல்லலாம், இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்குது, எப்படி நான் என்ன இப்போ அதுக்கு தான் வந்து எதுக்கு வாஷிங் மிஷின்லாம் தயாரிக்கிறாங்க? பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு தான் வாஷிங் மிஷினை கண்டுபிடிக்கிறாங்க. நீ சமைப்பதற்காக பெண்களை அடிமைப்படுத்தாதே. இப்போ பெண்கள் வந்து என்ன பண்ணாங்க, முதல்ல அம்மி அரைச்சிட்டு இருந்தாங்க, அம்மியில் மசாலா அரைச்சாங்க, கிரைண்டரில் மாவு அரைச்சாங்க. அப்போ பெண்களை நீ அடிமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறக்காக தான், ஏன் அப்படி அடிமைப்படுத்துகிற அப்படிங்கிறக்காக தான் அவங்க வாஷிங் மிஷினை கண்டுபிடிச்சாங்க, அப்படிங்கிறக்காக தான் அவங்க மிக்சி கிரைண்டரை கண்டுபிடிச்சாங்க. உடனே நம்மால் என்ன பண்ணிட்டான், அந்த பெண்கள்கிட்டே அதை தூக்கி கொடுத்துட்டான். இந்த பாரு, இனிமேல் நீ கஷ்டப்படாத, துணி துவைச்சி கஷ்டப்படாத, இனிமேல் நீ வாஷிங் மிஷினில் துவை, வாஷிங் மிஷினில் துணி துவை, இனிமேல் வந்து இந்த கிரைண்டரில் வந்து மாவு அரைச்சிக்கோ அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டாங்க. தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கண்டுபிடிப்புகளோட நோக்கம், நீ பெண்களை அடிமைப்படுத்தாத, மற்றவங்களை அடிமைப்படுத்தாத, பிறரை எதிர்பார்க்காம உன்னால் ஈஸியாக செய்வதற்கான வழிமுறை தான் இந்த washing machine, mixie, grinder. இப்போ உன் வேலை, நீ மற்றவங்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. சமைப்பது இப்போது எளிதாக மாறிவிட்டது. அதற்கு தான் இந்த கண்டுபிடிப்பு. அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே பெண்களை அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க இந்த வேலை செய்கிறதுக்காக. இப்போ அந்த அதே பெண்களிடம் என்ன பண்ணிட்டாங்க, அடிமைகளாக்கப்பட்ட பெண்களிடம் இப்போ இந்த உபகரணங்களை வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த நீ ஏன் கஷ்டப்படுற, இந்த மிக்சி வச்சுக்கோ, கிரைண்டர் வச்சுக்கோ, வாஷிங் மிஷின் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டான். அதை கண்டுபிடிச்சான் பாருங்க. அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த வாஷிங் மிஷினையும் மிக்சியும் கண்டுபிடிச்சான் பாருங்க. அவன் அந்த பெண்களை பார்த்து கஷ்டப்பட்டிருப்பான். ஐயோ பாவம், இந்த பெண்கள் இவ்வளோ அடிமைப்படுத்தப்பட்டிருக்காங்களே, பாவம் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இவங்கள இந்த துன்பத்திலேருந்து மீட்டெடுக்கணும். அதனால் இந்த வேலையை அவங்க யாருமே எதனால் செய்கிறாங்க, அது கஷ்டமாக இருக்கிறதுனால தானே அந்த வேலையை பெண்களை வச்சு செய்ய வைக்கிறாங்க. சமைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால தான் பெண்களை வச்சு செய்ய வைக்கிறாங்க. துணி துவைக்கிறது இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, அதனால தான் வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சாங்க.
அப்போ பெண்களை வச்சு அந்த துணி துவைக்கிற வேலையை வச்சுக்கிட்டாங்க. அப்போ அதை நம்ம ஈஸியாக மாற்றுறது மூலமாக பெண்களுக்கு விடுதலை கிடச்சிரும் அப்படின்னு அதை கண்டுபிடிச்சாங்க பாருங்கள். அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, பெண்களை அடிமைப்படுத்தப்படக்கூடாது, பெண்களுக்கு விடுதலை கிடைக்கணும். அதுக்கு தான் மிக்சி கிரைண்டரை கண்டுபிடிச்சாங்க. இனிமேலாவது ஒவ்வொருத்தரும் தனக்கு தேவையான ஆடைகளை தானே துவைச்சிக்கணும், தனக்கு தேவையான உணவை தானே சமைச்சிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது அப்படி ஒரு நோக்கம் இருக்குதான்னு அவங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கும் அது கண்டுபிடிச்சவங்களுக்கே. நாம் என்ன பண்ணிட்டோம், அதே பெண்கள்கிட்ட வந்து இந்த மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க கையில் கொடுத்துட்டு இந்த பெண்ணடிமைத்தனத்தை நவீனமாக்கிட்டோம். பெண்ணடிமைத்தனத்தை நாம் நவீனமான ஒன்றாக மாற்றிவிட்டோம். ஏன் அந்த அதே பெண்கள்கிட்ட போய் இனிமேல் நீங்கள் கஷ்டப்படாதீங்க, எங்களுக்குள்ள எல்லா துணியும் நீங்கள் இந்த வாஷிங் மிஷினில் துவைங்க, நீங்கள் கஷ்டப்படாதீங்க, எங்களுக்கு தேவையான அனைத்து சமையலையும் இந்த குக்கரில் பண்ணுங்கள், இந்த மிக்சியில் பண்ணுங்கள், இந்த கிரைண்டரை வச்சுக்கோங்க, இந்த கேஸ் அடுப்பு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அடிமைத்தனத்தை நவீனமாக்கி விட்டார்கள். அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுதலை அடைய வைக்க வேண்டும் என்பதற்காக தான் அதை கண்டுபிடிச்சாங்க. ஒரு இயற்கையை சார்ந்த உண்மைகளை வச்சு தான் அதை கண்டுபிடிச்சிக்க முடியும். அவங்களுக்கு இந்த மாதிரி மட்டமான எண்ணம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்களுக்கே அது தெரில. அப்போது கடைசியில் பார்த்தா அடிமைத்தனத்தை இந்த இயந்திர அறிவியல் உள்ள கண்டுபிடிப்புகள் மூலமாக நவீனமாக்கி விட்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே வந்து நம்ம வேலையை நாம தான் செய்யணும். நீ வந்து உனக்கு எவ்வளோ கோடீஸ்வர பணம் இருந்தாலும் சரி, நிறைய கோடி கோடியாக பணம் இருந்தால் நீ உனக்கு துணி துவைக்கிற, அப்போ நான் எப்படி துணி துவைப்பேன், என்கிட்ட தான் கோடிக்கணக்கான பணம் இருக்கேன், நீ துவைக்க வேண்டிய தேவையில்லை, நீ புது புது ட்ரெஸ்ஸு வேணால் வாங்கி போட்டுக்கோ. ஆனால் என்றைக்குமே உன்னுடைய துணியை மற்றவங்கள்ட்ட துவைக்க கொடுக்காத. உன்னுடைய துணியை நீ மற்றவங்கள்ட்ட துவைக்க கொடுக்காத. உன்னுடைய அறையை நீ தான் தூய்மை செய்யணும். உன்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருந்துச்சுன்னா நீ ஏதாவது மிஷின், அதுக்கு தகுந்த மிஷினை வாங்கிக்கோ, உன் அறையை நீனே தூய்மை செஞ்சுக்கோ. அந்த மாதிரி வேணால் நீ பண்ணிக்கணுமே தவிர என்றைக்குமே மனிதர்களை அடிமையாக பார்க்காத. இதுலேருந்து என்ன தெரியுது, நீ என்ன தான் பெரிய ஆளாயிட்ட மனிதர்களை அடிமையாக பார்க்குற அந்த பார்வை உனக்கு வீட்டில் இருக்கக்கூடாது. வீடுங்கிறது அன்பு சார்ந்த இடம். நீ ஒரு அடிமையை பார்க்குற மாதிரி பார்த்தன்னா உனது அம்மாவையோ அல்லது உன் மனைவியையோ எப்படி அன்பாக பார்ப்ப? நீ உன்னுடைய வேலைகளை அவங்க தான் செய்யணும் நீ சொல்கிற அப்படின்னா அப்போ நீ அவங்கள அன்பாக பார்க்கல, அடிமையாக தானே நீ பார்க்குற. அதனால யாருக்கு இழப்பு? உனக்கு தான் இழப்பு. உனக்கும் இழப்பு, அவங்களுக்கும் இழப்பு. உனக்கு அன்புன்னா என்னன்னே இப்போ தெரியாமல் போச்சு. பெண்களை அடிமையாக்குறதுனால ஐயோ வேலை ஜாலி, அவங்க எல்லா வேலையும் அவங்களே பார்த்துறாங்க, நமக்கு ஒன்றுமே இல்லை, வீடு போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி கடைசியில் நீ ஏமாந்து தான் போகிற. உனக்கு அன்புங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, பாசன்னா தெரிய மாட்டேங்குது, மரியாதைன்னா தெரிய மாட்டேங்குது. இங்கே அதனால தான் இப்போ பெண்கள் பார்த்து பேசிக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஏதோ கடமைக்கு குழந்தைய பார்த்துட்டு அப்படி போய்ட்டு. அதனால் நம்ம வந்து நம்ம துணியை நாம தான், அது நம்முடைய உரிமை. என் உணவை நான் தான் சமைக்கணும், நான் தான் தேர்ந்தெடுக்கணும், அது என்னுடைய உரிமை. அப்போ அதற்கு வாய்ப்பு இல்லையா, அதற்கான சூழலை நாம தான் உருவாக்கணும். இப்போ நாம் வந்து ஒரு வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, கும்பலாக இருக்கிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தனித்தனி சமையலறை இங்கே இல்லை, அப்படி ஒரு ஏற்பாடு இங்கே பண்ண முடியாது, மற்றவங்க சம்மதிக்க மாட்டாங்க அந்த வீட்டில் உள்ள மற்ற அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய உரிமை மீட்டெடுப்பதற்காக நம்ம தனியாக கூட போயிடணும். என்றைக்குமே வந்து நம்ம வேலைகளை மற்றவங்களை செய்ய வைக்கக்கூடாது.
அது வந்து நமது உரிமை. நான் என்ன சாப்பிட்ணுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். நான் எவ்வளோ சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். நான் தான் சமைக்கணும். எனது உரிமை, எனது உணவு, எனது உரிமை. அதை விட்டு கொடுக்கக்கூடாது. அதுபோல் என்னுடைய ஆடையை நான் தான் துவைக்கணும். இந்த மாதிரி எனது இருப்பிடத்தை நான் தான். அப்போ தான் நல்ல பண்பு எனக்கு கிடைக்கும். அப்போ நல்ல பண்புங்கிறது எனது உரிமை தானே. அப்போ இன்னொருத்தர் செய்கிறாங்க, வேலை மிச்சம் அப்படிங்கும்போது எனக்கு கெட்ட பண்பு வந்துடும். அப்போ மற்றவங்களை ஏமாத்துறேன் அப்படின்னு அர்த்தம். அவங்கள நான் அடிமையாக பார்க்குறேன் அப்படின்னு அர்த்தம். அதனால் என்றைக்குமே வந்து உலகம் எப்படி மாறினாலும் சரி, நம்ம வேலையை நாம தான் செய்யணும். நம்ம ஏற்கனவே கற்காலத்தில் இருந்தோம், மன்னராட்சி காலத்தில் இருந்தோம், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலத்தில் இருந்தோம். கற்காலத்தில் பாருங்கள், அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்க தானே செஞ்சுருப்பாங்க. கற்காலத்தில் துணி அப்போல்லாம் ட்ரெஸ்ஸே கிடையாது, எல்லோரும் குடிசையில் தான் இருந்தாங்க. அவங்கவுங்க குடிசை அவங்க தான் தூய்மை செஞ்சுருப்பாங்க. அவங்கவுங்க குளிக்கிற, உணவு சமைக்கிறது எல்லாம் கும்பலாக இருந்து உணவு சமைச்சிருப்பாங்க. யாரும் நீ இது பெண்களுடைய வேலை அப்படிங்கிற இது சமைக்கிறது பெண்களுடைய வேலை அப்படிங்கிற நடைமுறையெல்லாம் கற்காலத்தில் இல்லை. அப்போ கற்காலத்தில் அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செஞ்சுருக்காங்க. அப்படின்னா அதன் பிறகு உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இயந்திர அறிவியல் உலகம் ஆரம்பிக்கிறது. அப்போ இயந்திர அறிவியல் உலகிலையும் நாம் அதை தான் பின்பற்றிருக்கணும். அது கற்காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தோம், அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சாங்களோ அதுபோல் இயந்திர அறிவியல் உலகம் வந்தாலும் சரி, நம்ம வேலையை நாம தான் செய்யணும். நாளைக்கு இந்த உலகம் வேற்று கிரகத்துக்கு போனாலும் சரி, போகாது, போனாலும் நீ அங்கேயும் போய் உன் வேலையை நீ தான் செய்யணும். இல்லைன்னா நீ அங்கேயும் போய் பெண்களை அடிமைப்படுத்தணும்னு வச்சுக்கேன், வேற்று கிரகத்துக்கு நீ போயிட்டப்பா. இப்போ வேற்று கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இங்கேருந்து நிலாவுக்கு போகிறது வேற்று கிரகம். அங்கேயும் போய் என்ன பண்ணுவான் தெரியுமா? பொண்டாட்டியை கூப்பிட்டு போவான். எதுக்குன்னா பொண்டாட்டியவோ அல்லது வேலைக்காரங்களே கூப்பிட்டு போவாங்க. எதுக்குன்னா சமைக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அடிமைத்தனத்தை கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனிதர்கள் அந்த மாதிரி அடிமைப்படுத்தினால தான் இங்கே மனிதர்களால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியல. உணவுக்கு அடிமையாயிட்டாங்க. வேலை வேலைக்கு இவன் வந்து கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தால் இவனுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு அது மாதிரி அவங்க என்ன சமைச்சு வைக்கிறாங்களோ அதை இவர் சாப்பிட்ருவார். இவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதனால் அவங்க என்ன சமைச்சு வைக்கிறாங்களோ இவங்க சாப்பிட்டாகணும், இவர் சாப்பிட்டாகணும், வீணாக போய்டும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாகணும். அதனால சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகி நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுறாங்க. அதுவே அவங்கவுங்க உணவு அவங்கவுங்களே சமைக்கும்போது நான் என்ன சாப்பிட்ணும், இன்றைக்கி என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிப்பேன், எவ்வளோ சாப்பிட்லான்னு யோசிப்பேன். இல்லை நான் இன்றைக்கி பட்னியாக கிடக்கலான்னு கூட எனக்கு தோணும், சோம்பேறித்தனமாக இருக்கும், பட்னியாக கிடக்கலாம் அல்லது பழத்தை சாப்பிட்டு படுக்கலான்னு தோணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது உடல் பருமன் ஏற்படாது, நோய்களும் வராது. அப்போ நாம் வந்து பெண்களை அடிமைப்படுத்தினாலையும் மனிதர்களை அடிமையாக பார்த்ததுனாலையும் நமக்கு கிடைச்ச தண்டனைகள் தான் நோய்கள். மனிதர்களின் கெட்ட புத்தி கிடைச்ச தண்டனைகள் தான் இந்த நோய்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால தான் அந்த கெட்ட புத்தி நம்ம என்றைக்கும் நம்ம என்ன வேணாலும் முன்னேறலாம், ஆனால் எந்த காலத்துலேயும் நம்ம வேலையை நாம தான் செய்யணும். இல்லைன்னா நமக்கு மிகப்பெரிய தண்டனைகள் காத்திருக்கு. இந்த மாதிரி தண்டனை தான் நோய்கள், குற்றங்கள், பெண்ணடிமைத்தனம், சுதந்திரம் இல்லாது, இதெல்லாம் பாருங்கள். இப்போ ஆண்களால் பெண்களை அடிமைப்படுத்திட்டு ஆண்கள் சுதந்திரமாக வாழ முடியாது, விடமாட்டாங்க. அடிமைப்படுத்தப்பட்ட பெண்கள் விடமாட்டாங்க.
பெண்கள் அப்போ வந்து விரும்பிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் சுதந்திரமாக வாழணும். பெண்ணும் சுதந்திரமாக வாழணும், ஆணும் சுதந்திரமாக வாழணும். பெண் வந்து தனியாக அவங்களுக்கு தேவையான பணத்தை அவங்க சம்பாதிக்கணும். அப்போ தான் அவங்க தைரியமாக இருப்பாங்க. அப்போ தான் ஒரு ஆணை பிரிகின்ற சூழல் ஏற்பட்டால் தைரியமாக பிரிஞ்சு போவாங்க. நீ பெண்ணை அடிமைப்படுத்தி வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருந்தா அவங்க பயந்து போய் உட்காருவாங்க. நீ அந்த பெண்ணை விட்டு நீ உன்னால் சமயத்தில் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு உன்னால் பிரிய முடியாது, அவங்க விட மாட்டாங்க. அதனால் பெண்களை தைரியமாக வாழும்போது தான் இப்போ நீ ஆண்களும் தைரியமாக வாழ முடியும், பிடிச்ச வாழ்க்கை வாழ முடியும். சமயத்தில் வந்து நீ அந்த பெண்ணை உன் மனைவியை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறேன்னா அப்போ தைரியமாக போகலாம். ஏன் தைரியமாக நீ பிரிஞ்சு போகலாம். ஏன்னா அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க, அவங்க சுதந்திரமாக இருக்காங்க. நீ இல்லைன்னா அவங்களுக்கு இன்னொரு ஆள் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அது நீ அடிமைப்படுத்தி வைக்கும்போது அவங்க பயந்து போய் தான் வீட்டில் இருப்பாங்க. உன்னை பிரிய விட, உனக்கு பிடிக்கலனாலும் நீ அந்த பொண்ணோட வாழ்ந்தாகணும், உன்னை விட மாட்டாங்க. நீ பெரிய இப்போ நான் உனக்கு ஒன்று பிடிக்கல, நான் உன்னை விட்டு வேற ஒரு பொண்ணோட போகிறேன் அப்படின்னு சொன்னால் உன்னை அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க. அப்போ பெண் சுதந்திரமாக இருந்தால் தான் ஆணும் சுதந்திரமாக முடிவெடுக்க முடியும், சுதந்திரமாக வாழ முடியும். பிடிச்சவரோட வாழணும், பிடித்த வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படிப்பட்ட அதுதான் சுதந்திரமான வாழ்க்கை. அந்த சுதந்திரமாக வாழணும்னா ஆணும் பெண் இருவருமே சுதந்திரமாக வாழணும்.